Koo Koo TV.
தர்பன்பூர்னு பேர் கொண்ட ஒரு கிராமம் இருந்துச்சு. இந்த கிராமத்துல எல்லாரும் மணல் வீட்ல தான் இருந்தாங்க. அந்த கிராமத்துல மக்கள் ரொம்ப சந்தோஷத்தோட வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இந்த கிராமத்துல தான் மகேஷ்னு பேர் கொண்ட ஒரு இளைஞன் இருந்தாரு. மகேஷ் தன்னோட மனைவி கூட மாந்தோப்புல மாம்பழங்களை பறிச்சுக்கிட்டு இருந்தாரு.
இங்க பாரு சிவானி, இந்த வருஷம் மாம்பழம் நிறைய விளைஞ்சிருக்கு.
ஆமாங்க, ரொம்ப சரியா சொன்னீங்க. இந்த தடவை மாந்தோப்புல நிறைய கனிகள் காய்ச்சிருக்குங்க. அது மட்டும் இல்லாம வயல்ல நல்ல பயிரும் விளைஞ்சிருக்குங்க.
ஆ, இந்த வருஷம் நம்ம கிட்ட நிறையவே பணம் வரப்போகுது.
அப்புறம் அப்படியே ஏதாவது கஷ்டங்கள் வந்தா நீங்களும் வீடு கட்டுற வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதுல பாத்துக்கலாங்க.
ஆ, சரியா சொல்ற. சரி, இப்போ நான் போய் இதை மார்க்கெட்ல வித்துட்டு வரேன். நான் சாயந்தரத்துக்குள்ள வீட்டுக்கு வந்துடுவேன்.
சரிங்க, அதுக்குள்ள நானும் வீட்டு வேலை எல்லாத்தையும் சீக்கிரமா முடிச்சிடுறேன். மகேஷ் மாம்பழ கூடைய எடுத்துக்கிட்டு மார்க்கெட்டுக்கு போனாரு. மகேஷ் தன்னோட கடையில வந்து உட்கார்ந்த உடனே அங்க தலைவரும் சில ஆட்களும் அவர்கிட்ட பழங்கள் வாங்குறதுக்காக வந்தாங்க.
அட என்னப்பா மகேஷ், இந்த வருஷம் உன்னோட தோட்டத்துல நிறைய மாம்பழங்கள் விளைஞ்சிருக்க போல, சரிதானே? ஆ தலைவரே, நீங்க சரியா சொல்றீங்க. நானும் சிவானியும் இந்த விஷயத்தை பத்தி தான் இன்னைக்கு பேசிக்கிட்டே இருந்தோம். பழங்களை பத்தி நிறைய பேசியாச்சு மகேஷ். நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசணும். என்ன விஷயம் தலைவரே? விஷயம் என்னன்னா, நம்ம கிராமத்துல இருக்கிற மண் வீடுகள் ரொம்பவே பழசாயிடுச்சு. நாங்க என்ன யோசிக்கிறோம்னா, இப்போல இருந்து நம்ம ஒரு நல்ல வீடுகளை கட்டியே ஆகணும். அப்பதானே அது நிறைய வருஷங்கள் இருக்கும். ஆ, நீங்க சரியா தான் சொல்றீங்க. நானும் கொஞ்ச நாளாவே என்னோட கடையை ஒரு நல்ல கடையா மாத்தணும்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா பெரிய விஷயம் என்னன்னா, நம்ம கிராமத்துல எல்லார்கிட்டயும் அவ்வளோ பணம் எங்கிருந்து கிடைக்கும்? ஆ, நானும் இந்த விஷயத்தை பத்தி தான் நம்ம கான்ட்ராக்டர் கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு கடையை மூடினதுக்கு அப்புறமா நீயும் என் கூட கான்ட்ராக்டரை பார்க்க வா. நீங்க சொல்ற மாதிரியே செய்யறேன் தலைவரே.
தலைவர் தான் சொல்ல வந்ததை சொல்லிட்டு அங்கிருந்து புறப்பட்டு போனாரு. அப்புறம் மகேஷ் தலைவர் கூட ஒப்பந்தக்காரர் வீட்டுக்கு வந்தாரு.
என்ன விஷயம் தலைவரே? அப்புறம் மகேஷ், என்ன திடீர்னு இந்த பக்கம்? அது ஒரு முக்கியமான விஷயம் கான்ட்ராக்டரே, அதான் உங்ககிட்ட கேட்கலான்னு வந்தோம். அப்புறம் மகேஷையும் நான் இதுக்காக தான் என் கூடவே கூட்டிக்கிட்டு வந்தேன். சரி சொல்லுங்க, என்ன வேலை? சரி கான்ட்ராக்டரே, அதை நான் சொல்கிறேன். நான் என்ன யோசிக்கிறேன்னா, ஜனங்களோட மண் வீடு ரொம்ப பழசாயிடுது. அதான் நாங்கள் எல்லாரும் எங்களோட வீடை மாற்றி ஒரு நல்ல வீடாக மாற்றலான் இருக்கோம். அப்படியா? இதுதான் விஷயமா? ஆனால் கிராமத்தில் ஒரு வீடு மட்டும் இல்லையே, நிறைய வீடு இருக்கு. இவ்வளோ பணத்தை எங்கேருந்து கொண்டு வருவீங்க? அதனால தானே நாங்கள் உங்ககிட்ட வந்தோம். ஆமாம் ஆமாம், இப்போ நீங்கள் எங்களுக்கு உதவி பண்ணீங்கன்னா கிராமத்து ஜனங்க எல்லாரும் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை கொடுத்துருவோம். <laughs> காமெடி பண்ணுறீங்களா?
என்னால் இப்படியெல்லாம் உதவி பண்ண முடியாது. பணத்தை எடுத்துட்டு வந்தீங்கன்னா மற்ற விஷயத்த அப்புறம் பேசலாம். நான் வெளியாளுங்களையும் கூப்பிட்டாகணும். அப்புறம் வீடு கட்டுறதுக்கு பொருள் வாங்க நான் காசும் கொடுத்தாகணும். கான்ட்ராக்டரு, ஜனங்க எங்கள் கிராமத்திலே கிடைப்பாங்களே. அப்புறம் பொருட்களை வாங்குறதுக்கு கொஞ்சம் காசும் ரெடி பண்ணலாம். நீங்கள் தயவு செஞ்சு மறுபடியும் யோசிங்க. அப்புறம் எங்களுக்கு உதவி பண்ணுங்களேன். ச்சே, போதும், நிறுத்துங்க. நான் உங்ககிட்ட பாசமாக பேசணும்னு நினச்சிட்டு இருக்கேன். அதனால தான் இவ்வளோ நேரம் பேசுகிறேன். என்னால் எதுவும் செய்ய முடியாது. காசு எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வேலையை நான் செய்கிறேன். இப்போ போங்க. மறுபடியும் ஒரு தடவை யோசிங்க கான்ட்ராக்டரு. ஏதாவது ஒரு வழி இருக்கும். ஜனங்க வரப்போகிற மழையால் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நம்ம அவங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணணும்ல. ஆ, சரியாக தான் சொல்கிற. ஜனங்க கஷ்டப்படுவாங்க. உனக்கு அவங்க மேலே அவ்வளோ கருணை இருந்துச்சுன்னா எல்லார்கிட்டையும் சொல்லி அவங்க கிட்ட இருக்கிற ஒரு ஒரு பங்கு நிலத்தை எனக்கு கொடுக்க சொல்லு. என்ன சொல்ற? <laughs> மகேஷ், வா இங்கேருந்து போகலாம். இவர் இந்த மாதிரி தான் பேசுவார்னு எனக்கு முன்னாடியே தெரியும். இருந்தாலும் மறுபடியும் முயற்சி பண்ணலான்னு நான் நினச்சேன். ஆனால் இப்போ உனக்கும் எல்லாமே புரிஞ்சிடுச்சுல்ல? ஆனால் தலைவரே.
தலைவர் மகேஷ் கிட்ட சைகையில ஏதோ சொன்னாரு. அப்புறம் மகேஷ் தான் சொல்ல வந்ததை அப்படியே தனக்குள்ள அடக்கிக்கிட்டாரு. அந்த ஒப்பந்தக்காரர் சொன்னதை கேட்டுட்டு மகேஷ் ரொம்ப வேதனையோட தன்னோட வீட்டுக்கு திரும்பி வந்தாரு. சிவானி அவரோட முகத்துல இந்த சோகத்தை பார்த்துட்டு அவர்கிட்ட என்ன கேட்டான்னா, என்னங்க, என்ன ஆச்சு? என்ன விஷயம்னு சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை சிவானி. ஆனால் இந்த கான்ட்ராக்டர் பேசின பேச்சை கேட்டு தான் எனக்கு வருத்தமாக இருக்கு.
அவரு அப்படி என்னங்க சொன்னாரு?
கிராமத்து ஜனங்களுக்கு உதவி பண்ணுங்கன்னு கான்ட்ராக்டர் கிட்ட கேட்டா அவர் ஏதேதோ பேசி எங்களை வெளியே அனுப்பிட்டாரு. இப்போ மழைக்காலம் வேற ஆரம்பிக்க போகுது. ஜனங்களோட வீடும் ரொம்ப பழசாயிடுச்சு. இப்போ என்ன ஆக போகுதுன்னு தெரியல.
உங்க மனசு ரொம்ப இலகுன மனசுங்க. இந்த கிராமத்து ஜனங்களுக்காக நீங்க இவ்வளவு யோசிக்கிறீங்க. அந்த கடவுள் இந்த நிலைமையை தாண்டி போகிறதுக்கு உங்களுக்கு நிறைய சக்திகளை கொடுக்கணுங்க.
என்னால் என்னோட கிராமத்துக்கு ஏதாவது பண்ண முடிஞ்சதுன்னா.
இப்ப போய் படுத்து தூங்குங்க. இதுக்கு என்ன வழின்னு நாளைக்கு யோசிங்க.
சரி சிவானி, இதுக்கு மேலே என்னால் என்ன பண்ண முடியும்?
மகேஷ் போய் தூங்கிட்டாரு. அப்புறம் அவருக்கு ஒரு கனவு வந்தது. கனவுல மகேஷ் ஒரு மாமரத்துக்கிட்ட இருந்து ஒரு மாம்பழத்தை எடுத்தாரு. அப்புறம் அவர் அந்த மாம்பழத்தை திறந்து பார்த்தாரு. அதுல ஒரு கண்ணாடி விதை இருந்தது. அந்த கண்ணாடி விதைய அவரு மண்ணுல புதைச்சாரு. அப்புறம் அந்த இடத்துல ஒரு மரம் வளர்ந்தது. அதுல கண்ணாடிகளா தொங்கிக்கிட்டு இருந்தது. ஏதோ அந்த மரத்துல கண்ணாடி பழங்கள் மாதிரி காய்ச்சிருந்தது. காலையில விடிஞ்சது. அப்புறம் மகேஷ் எழுந்ததும் சிவானியை எழுப்ப ஆரம்பிச்சாரு.
சிவானி, எழுந்துரு சிவானி.
என்னங்க விஷயம்? காலையில அப்படி என்னங்க அவசரம் வந்தது?
எந்த அவசரமும் இல்லை. எனக்கு ஒரு கனவு வந்துச்சு. அந்த கனவுல நான் என்ன பார்த்தேன்னா, நம்மளோட மாமர தோட்டத்துக்கு நடுவுல ஒரு கண்ணாடி விதை இருக்கு. அந்த விதையால எப்படி ஒரு மரம் உருவாகுதுன்னா, அதுல இருந்து கண்ணாடிகள் வளருது.
ஆனா இது வெறும் ஒரு கனவு தானங்க. அட நீங்களும் இருக்கீங்களே.
இது எனக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்புன்னு தான் நான் நினைக்கிறேன். நம்ம நேத்து தான் வழியை பத்தி யோசிச்சுட்டு இருந்தோம். ஒருவேளை இதுதான் அந்த வழியா?
எனக்கு புரியுதுங்க. நீங்க இந்த கிராமத்து ஜனங்களுக்கு உதவி செய்ய நினைக்கிறீங்க. ஆனா கனவை இப்படி உண்மைன்னு நம்புறது உங்க உடம்புக்கு நல்லது கிடையாதுங்க.
நீ என்ன வேணாலும் சொல்லு, ஆனா என்னோட சந்தோஷத்துக்காக என் கூட வாயேன். நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
சரிங்க, நீங்க சொன்ன மாதிரியே வரேன்.
வா, நம்ம போகலாம்.
மகேஷும் சிவானியும் அவங்களோட தோப்புக்கு போனாங்க. அங்க போனதுமே அவங்க மரத்துல ஒரு மின்னுற கண்ணாடி மாம்பழத்தை பார்த்தாங்க.
பாத்தியா, நான் உன்கிட்ட சொன்னேன்ல, அந்த கனவு கண்டிப்பா நிறைவேறும்.
ஆமாங்க, நீங்க ஒரு வேலை பண்ணுங்க. உடனே அந்த மாம்பழத்தை போய் பறிங்க. மகேஷ் உடனே ஒரு கல்லை வீசி எறிஞ்சாரு. அப்புறம் அந்த கண்ணாடி மாம்பழம் கீழே விழுந்தது. அந்த மாம்பழத்தை அவர் திறக்கறதுக்கு முயற்சி பண்ணாரு. அந்த மாம்பழமும் ரெண்டு பாதியா வந்தது. அதுக்குள்ள இருந்து ஒரு கண்ணாடி விதை வெளியே வந்தது.
இங்க பாரு சிவானி, நாம இதை விதைச்சிடலாம். அதுல இருந்து கண்ணாடி வந்தா நம்ம ஜனங்களுக்கு அதை வச்சு வீடு கட்டி கொடுக்கலாம். அதோட எல்லா பிரச்சனைகளும் முடிஞ்சிடும்.
சரிங்க, நீங்க ரொம்ப சரியா சொல்றீங்க. இத நாம நாளைக்கு வந்து பாப்போம். அப்புறம் கூடவே தலைவர் ஐயாவையும் கூட்டிட்டு வருவோம். ரெண்டு பேரும் அந்த மாம்பழ விதைய விதைச்சாங்க. அப்புறம் அதுல தண்ணிய ஊத்திட்டு அவங்க புறப்பட்டு போனாங்க. உடனே அந்த செடியும் வளர்ந்தது. ஆனா சந்தோஷத்துல அவங்க ரெண்டு பேருமே முன்னாடி போயிட்டாங்க. அப்புறம் மறுநாளைக்காக காத்துட்டு இருந்தாங்க. ராத்திரி கடந்து போச்சு. புதிய பகலும் விடிஞ்சது. மகேஷ் கூட தலைவரும் அந்த தோப்பு கிட்ட வந்து நின்னாரு. அப்புறம் அந்த கண்ணாடி மரத்தை பார்த்துட்டு அவங்க அதிர்ந்து போய் நின்னாங்க.
அட, நீ நேத்து தானே அந்த விதையை விதைச்சேன்னு என்கிட்ட சொன்ன. ஆனா இங்க ஒரு மரமே வளர்ந்துடுச்சே. ஆமா தலைவரே, இப்போ கிராமத்துல சில ஜனங்களோட உதவியால நம்ம எல்லாருக்குமே வீடு கட்ட ஆரம்பிக்கலாம். ஆ, நீ சரியா சொல்ற. இப்போ நம்ம அந்த கான்ட்ராக்டர் கிட்ட போய் அவர்கிட்ட கெஞ்ச வேண்டிய அவசியமே கிடையாது. சரி, என்ன சொல்றீங்க தலைவரே? அந்த விஷயத்தை இன்னைக்கே ஆரம்பிச்சிடலாமா? ஆ, நல்ல விஷயத்துக்கு எதுக்கு நேரம் ஆக்கணும்? <laughs>
மகேஷ் வீடு கட்டுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ ஒரு வாரம் கடந்து போயிடுச்சு. அதுல மகேஷ் தனக்கும் தலைவர் ஐயாவுக்கும் ஒரு கண்ணாடி வீடு கட்டினாரு. மகேஷும் தலைவரும் மகேஷோட புது வீட்டுல உட்கார்ந்திருந்தாங்க. அப்பதான் அந்த இடத்துக்கு ஒப்பந்தக்காரர் வந்தாரு.
அப்புறம் என்ன மகேஷ், எப்படி போய்கிட்டு இருக்கு? எங்களுக்கு எல்லாமே சந்தோஷமா தான் போகுது. நீங்க சொல்லுங்க கான்ட்ராக்டரே. நானும் நல்லதா இருக்கேன். நான் எதை பார்க்கலான்னு வந்தேன்னா, கிராமத்துல ஒரு விஷயத்தை பத்தி பேசிட்டு இருக்காங்களே, அது உண்மையானு பார்க்கலான்னு வந்தேன். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருச்சா? ஆமாப்பா, உன்னோட வீடை ரொம்ப அழகா தான் நீ கட்டியிருக்க. அப்புறம் மகேஷ். ஆ, சொல்லுங்க.
நான் ஒரு ஆலோசனையை எடுத்துட்டு வந்திருக்கேன். உன்கிட்ட அந்த மரம் இருக்குல்ல, அதான் அந்த கண்ணாடி மரம், அதை நீ எனக்கு வித்துடு. நான் உனக்கு நிறைய பணம் கொடுக்குறேன். இவ்வளோ பணம் நீ கிராமத்தில் எல்லா வீடையும் கட்டி முடிச்சா கூட உனக்கு கிடைக்காது. அப்படியா? என்னை மன்னிச்சிடுங்க கான்ட்ராக்டரே, ஆனால் நான் இதை வச்சு தான் கிராமத்து ஜனங்களுக்கு வீடு கட்ட போகிறேன். என்னால் இதை விற்கலாம் முடியாது. என்ன, நீ என்ன இப்படி ஒரு முட்டாள்தனமாக பேசிக்கிட்டே இருக்க? கான்ட்ராக்டரே, என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க. நான் உங்களால் இந்த வரத்தை கிராமத்து ஜனங்களுக்கு சாபமாக்கிறதுக்கு விரும்பலை. அப்புறம் அவங்க கிட்ட வீடு கட்டுறதுக்கு அதிகமான பணம் வரும்னு எனக்கு தோணி இருந்துச்சுன்னா அன்னைக்கு நான் எதுக்காக உங்ககிட்ட வந்து கெஞ்ச போகிறேன்? கொஞ்சம் தெளிவான அறிவோட யோசி மகேஷ். சரி, நீ அந்த கண்ணாடி மரத்தை விற்கிறதுக்கு விரும்பலைன்னா அப்போ என் கூட சேர்ந்து வேலை செய்யி. அதனால நமக்கு நிறைய பணம் கிடைக்கும்ல. உனக்கு என்ன தோணுது? கிராமத்து ஜனங்களுக்கு எல்லாமே இலவசமாக கிடைச்சிருச்சுன்னா அவங்க மறுபடியும் உன்கிட்டயே வந்து எல்லா வேலையும் செய்வாங்களா? நீ தலைவருக்கும் கொஞ்சம் புரியவை. என்ன தலைவரே அமைதியாக இருக்கீங்க? நான் எதுக்காக அமைதியாக உட்காந்துருக்கேன்னா, நீ கண்டிப்பாக இந்த மாதிரி தான் பேசுவேன்னு எனக்கு முன்னாடியே தெரியும். அது பழகி போச்சு. உனக்கு தான் ஜனங்களை கஷ்டப்படுத்துறது பிடிக்குமே, இந்த கிராமம் முன்னேறது பிடிக்கல. அப்புறம் இவன் இந்த கிராமத்துக்கு உதவி பண்ணுறதை பார்த்தாலும் உனக்கு பிடிக்கல. ஆமாம் தலைவரே, நீங்கள் சரியாக சொல்கிறீங்க. முதல்ல நீங்கள் எங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு வரவே இல்லையே கான்ட்ராக்டரே. ஆனால் எப்போ எங்ககிட்ட இன்னொரு வழி கிடைச்சதோ அப்போ நீங்கள் எங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு பதிலாக அதை கெடுக்க வந்திருக்கீங்களா? ஷே, உங்கள் யாருக்கும் எப்போவும் இந்த விஷயம் புரியாது. உங்களுக்கு எப்படி விருப்பம் இருக்கோ அப்படியே பண்ணுங்க.
இப்படி சொல்லிட்டு ஒப்பந்தக்காரர் கோபத்துல அந்த இடத்த விட்டு போனாரு. அப்புறம் தலைவர் மறுபடியும் மகேஷ் கிட்ட என்ன சொன்னாருன்னா,
மகேஷ், கவனமா இரு. இந்த கான்ட்ராக்டர் அவனோட பொறாமையால எந்த விஷயத்தையும் பண்ணுவான். நீங்க சொல்ற மாதிரியே செய்யலாம் தலைவரே. இப்போ நம்ம இந்த கண்ணாடி வீடுகளை கட்ட ஆரம்பிக்கலாமா? அப்பதான் நமக்கு இந்த வேலையெல்லாம் சீக்கிரமா முடியும்.
இப்படியே ஒரு மாசம் கடந்து போயிடுச்சு. அங்க நிறைய கண்ணாடி வீடுகள் கட்டப்பட்டுச்சு. அப்புறம் அந்த கண்ணாடி மரம் பலனுடையதுன்னு நிரூபணமாச்சு. அதனால கிராமத்து ஜனங்க அதுக்கு முன்னாடி தேங்காய் உடைச்சு அந்த மரத்துக்கு பூஜை பண்றதுக்காக நின்னுட்டு இருந்தாங்க. இந்த மரத்தின் புகழ் வாழ்க! கிராமத்துல மழைக்கு முன்னாடி எல்லாரோட வீடும் நல்லபடியா கட்டப்பட்டுடுச்சு. இதை விட பெரிய விஷயம் வேற என்னவா இருக்கும்?
ஆமா, இந்த மரம் நமக்கு நிறைய உதவிகள் பண்ணியிருக்கு. நீ சரியா சொல்ற. இந்த மரத்துக்கு நம்ம மேல நிறைய கருணை இருக்கு. ஆனா இதையும் ஒத்துக்கோ, வெறும் வரத்தால மட்டும் எதுவும் நடந்து முடியல. அந்த வரம் யாருக்கு கிடைச்சிருக்குன்றது தான் இங்க ரொம்பவே முக்கியமான விஷயம். அதனால உனக்கும் நாங்க நன்றி சொல்லி ஆகணும் மகேஷ். ஏன்னா உனக்கு கிடைச்ச இந்த வரத்தை நீ எங்க எல்லாருக்காகவும் பயன்படுத்தியிருக்க.
அப்பதான் ஒப்பந்தக்காரர் அங்க ரெண்டு ரவுடிகளை கூட்டிட்டு வந்தாரு. அவங்க கையில கோடாரிகள் இருந்தது.
நீங்க என்ன சொல்ல வரீங்க தலைவரே? ஒருவேளை அந்த வரம் என் கைக்கு கிடைச்சிருந்தா நான் அந்த வரத்தை சாபமாக்கியிருப்பேனா?
நான் உன்னை பத்தி பேசவே இல்லையே. ஆனா இப்போ நீயே வந்து உன்னோட பெருமை எல்லாத்தையும் சொல்லிட்டியே. அது எதுவும் தப்பாலாம் சொல்லலை. இந்த கோடாரிகளெல்லாம் எடுத்துக்கிட்டு நீங்க ரவுடி பசங்களோட இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நீ ஓவரா பேசுற. நீங்க சொன்னீங்கன்னா நாங்க வெட்டிடுறோம் கான்ட்ராக்டரு. அட வேணாம் வேணாம்ப்பா, நாம இங்க இந்த மரத்தை தான் வெட்டுறதுக்காக வந்திருக்கோம். ஒரு வேளை யாராவது குறுக்க வந்தாங்கன்னா நீங்க உங்க வேலையை செய்யறதை நிறுத்தாதீங்க.
நீங்க சொன்ன மாதிரியே செய்யலாம் கான்ட்ராக்டரே.
ஒப்பந்தக்காரரும் ரவுடிகளும் கோடாரியால அந்த மரங்களை ஓங்கி வெட்ட ஆரம்பிச்சாங்க. எல்லாரும் பயந்து போய் பின்னாடி நகர்ந்து போனாங்க. திடீர்னு நாலாபுறமும் கண்ணாடி சுவர்கள் அவங்கள கைது பண்ணிடுச்சு.
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க! அட, அந்த கண்ணாடி சவர்ல கையை வச்சு தட்டி தட்டி நீங்க என்ன பண்றீங்க கான்ட்ராக்டரே? எனக்கு ஒன்றும் புரியல, இருந்தாலும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. <laughs>
இந்த மாதிரி அந்த கண்ணாடி மரம் மறுபடியும் ஒரு முறை இந்த கிராமத்தை காப்பாத்திடுச்சு. அப்புறம் எல்லாரும் ரொம்ப நிம்மதியோட ரொம்ப சந்தோஷத்தோட அவங்க கண்ணாடி வீடுகள்ல வாழ்ந்தாங்க.
Koo Koo TV.